Sirkazhi அருகே புதிய பெண்கள் மதரசா திறப்பு விழா ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர், நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர், திரைப்பட நடிகை மும்தாஜ் பங்கேற்பு. பாரதிய ஜனதா கட்சியை தவிர தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளும் ஹிந்தி திணிப்பை ஏற்கவில்லை என விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆரூர் ஷாநவாஸ் பேட்டி. வக்பு வாரிய தலைவர் கலந்து கொண்டு தமிழகம் மொழிக்கான போராட்டங்களை எப்படி நடத்தியது என்பதை ஒன்றிய அரசுக்கு தெரியுமா தெரியாதா, வக்ப் வாரிய சொத்துக்களை மத்திய அரசு அபகரிக்க பார்க்கிறது என பேட்டி. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருமுல்லை வாசலில் புதிதாக கட்டப்பட்ட AR Sadiq தீனியத் பெண்கள் மதரசா திறப்பு விழா நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் ஜான் ரிச்சர்ட் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வக்பு வாரிய தலைவருமான நவாஸ் கனி கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழகத்தில் கடந்த காலங்களில் மொழிக்கான போராட்டங்களை தமிழகம் எப்படி நடத்தியது என்பதை ஒன்றை அரசுக்கு தெரியுமா தெரியாதா? தமிழகத்தில் இருமொழி கொள்கை இருந்து வருகிறது. தமிழ் ஆங்கில மொழியினை கற்று வருகின்றனர். இங்கு எந்த மொழியில் கற்பதற்கு எதிர்ப்பு கிடையாது. ஆனால் மொழி திணிப்பை ஏற்க முடியாது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் மாநில அரசுக்கு கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தேன் என சொல்வது சரியான பதில் அல்ல. இது தொடர்பாக மாநில கல்வித்துறை அமைச்சர் டெல்லியில் உள்ள மத்திய கல்வி அமைச்சரை பார்க்க சென்றபோது புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் கையொப்பம் இட்டால் மட்டுமே நிதி வழங்க முடியும் என கூறுவது மிகப்பெரிய ஆணவ போக்கு. இதனை ஒன்றிய அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழகம் மற்ற மாநிலங்களை விட அதிகமான வரி செலுத்தக்கூடிய நிலையில் நியாயமாக கிடைக்கக்கூடிய பணத்தை கொடுக்காமல் மற்ற மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கிறது. சிறுபான்மையினரின் கல்வி கற்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை செய்து வருகிறது. பல்வேறு உதவித்தொகையை தடுத்து நிறுத்தக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. சிறுபான்மையினரை பொருளாதார ரீதியாக ஒடுக்க வேண்டும் என்பதற்காக வக்பு திருத்த மசோதாவை கொண்டு வந்துள்ளது. வக்ப் வாரியத்திற்கு இவ்வளவு பெரிய சொத்துக்களை சட்ட ரீதியாக அபகரிக்க வேண்டும் என திருத்த மசோதாவை கொண்டு வந்துள்ளனர். வக்ப் வாரிய தலைவர் பதவிக்கு இஸ்லாமியர் அல்லாதவர்களை கொண்டு வர இந்த அரசு பார்க்கிறது. செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமான ஆரூர் ஷாநவாஸ் தெரிவிக்கையில், 22 மொழிகள் இந்தியாவின் மொழிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் ஒன்றிய பாஜக அரசு ஹிந்தி சமஸ்கிருத மொழிகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்குகிறது. மும்மொழி கொள்கையை ஒருபொழுதும் ஏற்க மாட்டோம் என தெரிவித்தார். மும்மொழி கொள்கை குறித்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் சமாளித்து வருகிறார் அண்ணாமலை என குற்றச்சாட்டு. அவர் CBSE பள்ளி நடத்துகிறார், இவர் CBSE பள்ளி நடத்துகிறார், இவர் பிள்ளை இங்கே படிக்கிறது என்று ரொம்ப சல்லித்தனமாக இந்த பிரச்சனையை திசை திருப்புகிறார் என குற்றம் சாட்டினார். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன் பிள்ளைகளை எங்கே படிக்க வைக்க வேண்டும் என்று தனி உரிமை உள்ளது. கொள்கை ரீதியான பிரச்சனைகளை தனிநபர் பிரச்சனைகளுக்காக மடைமாற்றுகிறார் அண்ணாமலை என குற்றச்சாட்டு. மேலும் தமிழ்நாட்டில் திமுகவினர் மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சியினரும் பாரதிய ஜனதா கட்சியை தவிர ஹிந்தி திணிப்பை ஏற்கவில்லை என தெரிவித்தார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் 22 மொழிகளை இந்தியாவின் மொழியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நிலையில் ஒன்றிய அரசு, பாஜக அரசு இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் மட்டும் நிதியை ஒதுக்குகிறது, முன்னுரிமை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் பல்வேறு தேசிய இனங்களை கொண்டிருக்கிற